எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி அன்பர்களே, இந்த பதிவில் 2024 டிசம்பர் 30 துவங்கி புத்தாண்டு 2025 துவங்கி 5ஆம் தேதி ஜனவரி 5 வரை இந்த 7 நாட்களுக்கான ராசி பலன்கள், அதைத் தொடர்ந்து கிரகங்களினுடைய அடிப்படையிலே ராசி பலன்களோடு மட்டுமல்லாமல் திதி நட்சத்திரம் ஒவ்வொரு நாளும் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் விரிவாக இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு கடகராசி நேயர்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025 அஷ்டமச்சனி காலம் என்றாலும் கூட கஷ்டங்களை கடந்து நல்ல நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய நிலையில உங்களுடைய ராசிக்கு 7ஆம் நிலையில் சந்திரன் அமர்ந்து, அதாவது கடக ராசி சந்திரனாக கடக ராசிக்கு 7ஆம் நிலையில மகர ராசியில சந்திரன் அமர்ந்து துவங்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்பது புது பொலிவோடும் உங்களுக்கு வாழ்க்கை துணை, இணை துணை இவர்களினுடைய நட்பு உதவி, நட்பு உறவுகளினுடைய உதவி மூலமாக உயரக்கூடிய வாய்ப்பும் இது தருகிறது. இப்படியாய் மிக மிக தெய்வீக அம்சங்கள் நிறைந்த ஒரு வாரமாகவே அமைகிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். சில கவனங்கள் மட்டும் தேவை, அது இருந்தால் போதும், வாழ்க்கைக்கு வெற்றிக்கான அமைப்பை இந்த வாரத்திலும் நீங்கள் பெறலாம். அன்பு நேயர்களே, கடகராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ராசியிலே செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கிறார். கடகராசி உங்களுடைய ராசியிலே செவ்வாயினுடைய தன்மை அதுதான். இந்த செவ்வாயினுடைய பார்வை என்பது 7ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் இருக்கிறது. ஆகையினால உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்கள் வேலையிலே உங்களோடு உடன் இருப்பவர்கள் இவர்களின் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் பெற வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதற்கு சற்று கூடுதல் முயற்சி, சாத்வீக முயற்சிகள் இருக்க வேண்டும். நீங்கள் எதையாவது ஒன்றை பேசியோ தான் என்ற ஆதிக்க போக்கு மனப்பான்மையோடோ ஏதோ ஒன்றை சாதித்து விடலாம் என்று நினைத்தால் அதற்கு இடம் இருக்காமல் இருக்கும். ஆனால் உங்களுடைய 12ஆம் இடம் மற்றும் 3ஆம் இடத்திற்கான அதிபதி 5ஆம் நிலையிலே புதன் அமர்ந்திருக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. வாரத்தினுடைய கடைசியில புதன் பெயர்ச்சி இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த புதன் குரு பார்வை 12ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்து அதிபதியினுடைய பார்வை பெற்று இந்த தொடர்பு என்பது விபரீத ராஜயோகம் என்பது இருக்கும். அதாவது எதிர்பாராத நிலைகளிலிருந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம் என்று இருக்கும். உங்களுடைய முயற்சிகளிலே நேர்மை மட்டும் இருந்திருந்தால் இருக்கிறது என்றால், ஏனென்றால் புதன் இருக்கக்கூடிய அந்த 5ஆம் நிலை என்பது பூர்வ புண்ணிய பலன்களை தரும். ஆனால் அந்த இடத்துல உங்களுடைய அஷ்டம சனியினுடைய பார்வை, அந்த பலம் பொருந்திய அந்த 10ஆம் பார்வையும் இருக்கிறது. ஆகையினால் நேர்மையான முயற்சி, சாத்வீகமான எண்ணங்களோடு ஏதேனும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தந்துவிடக்கூடிய விபரீத ராஜயோகத்தை அமைத்து தருவதாக இந்த குரு மற்றும் புதன் இந்த அற்புதம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 7ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை பலமும் இருக்கிறது, செவ்வாயினுடைய பார்வை பலமும் இருக்கிறது. இரண்டுமே வக்ரகதியில இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் உங்களுடைய வாழ்க்கை துணையை சரியான முறையிலே நீங்கள் அன்போடும் பாசத்தோடும், உங்களுடைய வேலையிலே உங்களோடு வேலை செய்பவர்களை சரியான முறையில அன்போடும் பாசத்தோடும், அவர்களும் உயர்ந்து நீங்களும் உயர வேண்டும் என்ற நினைப்போடு ஒரு வேலை செய்கிறீர்கள் என்றால் இந்த வருடம் உங்களுக்கு பொன்னானதாக இருக்கும். இந்த வருடத்தின் முதல் மாதம் மிக அற்புதமாக இருக்கும். இந்த முதல் வாரம், இந்த 2025 முதல் வாரமும் மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் இந்த பூர்வ புண்ணிய நிலைகளிலே தவறோ, சட்டத்திற்கு புறம்பான விஷயமோ, அல்லது உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய செயல்களோ இருந்தால் சரள யோகத்தின் நன்மைக்கு பதிலாக அந்த பயமற்ற நிலையிலே தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டு சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவதாக 8ஆம் இடத்து சனி பகவான் அப்படி ஒரு அமைப்பை தருகிறார். அது மட்டுமல்லாமல் எதையாவது, அதாவது உங்களுக்கு எது உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும், உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. ஆனால் உடல் நலம் பெரிதாக கெடுவதற்கான வாய்ப்பை இந்த வாரத்து கிரக நிலைகள் காட்டவில்லை என்றாலும் கூட தேவையற்ற உணவுகளை ரசித்து ருசித்து பார்ப்பது சற்று சிக்கலை தருவதாக இருக்கும். வார துவக்கம் 30/31/2024 டிசம்பரில உங்களுக்கு சந்திரன் சூரியனோடு இணைந்து அந்த அமாவாசை யோகத்தில மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை அது தரும். விரயம் என்றாலும் கூட சில சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகள், குறிப்பாக உணவு விஷயத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு தவறான நட்பு விஷயத்திலோ இருந்தால் அது சிக்கலை தந்துவிடும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் யோககாரகனாக அமைந்து உங்களுடைய ராசியிலே வக்ரம் நீச்சம் இந்த காரணத்தினால் நிச்சயமாக ஒரு வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் சாத்வீக எண்ணங்களிலே உங்களுடைய முயற்சிக்கு ஒரு நல்ல ஒரு சாதனையாளர் என்ற பெயரை கூட பெற்று தந்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொழில் நிலைகளிலே பார்க்கும்போது நினைத்ததை சாதிக்க சற்று முரண்படாமல் இருந்து விட்டு கொடுத்து செல்லும் போது வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். வியாபாரம் ஜெயிக்குமா? வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக எதிர்பாராத ஒரு தனலாபத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த புத்தாண்டு பூக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அதே போல் ஜனவரி 1, 2, 3 ஆகிய தேதிகளில் சந்திரன் 7ஆம் இடத்துல இருப்பது மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையோடு ஏதேனும் நெருக்கம் குறைவாக இருந்தால் அந்த நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை தரக்கூடியதாக நிச்சயமாக அமையும். எந்த ஒரு நிலையிலுமே முரண்படாமல் இருப்பது, தேவையற்ற பேச்சு. ஏனென்றால் பொதுவாகவே கிரகநிலைகளை மொத்தமாக பார்க்கும்போது இந்த வார துவக்கத்திலே 5 ராசிகளில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களாக அமைகிறது. அதாவது எல்லா கிரகமும் ஒரு 5 ராசியிலே அடங்குகிறது. அப்படி இருக்கும்போது வருடத்தினுடைய கடைசியிலே தேவையற்ற பேச்சு, சட்டத்திற்கு புறம்பான வார்த்தைகள், ஒழுக்கமற்ற நிலை, இவையெல்லாம் மிக சிக்கலை தந்துவிடும். ஆகையினாலே கண்ணியத்தோடு இருப்பது வெற்றியை தரும்.
குரு பகவான் குரு வழிபாடு, குரு வழிபாட்டின் மூலமாக நல்ல ஒரு உயர் பதவி, சொத்து இவையெல்லாம் பெறுவதற்கான வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகளும் நிச்சயமாக உங்களுக்கு தருகிறது. குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும்போது இந்த வாரத்தில நல்ல நிலை, உடல் நலத்திலும் நல்ல நிலை இருக்கும். கையிலே பணம் வைத்துக் கொள்ளாமல் இருங்கள். அதாவது பணம் வந்தாலும் உடனடியாக நல்ல ஒரு நீண்டகால முதலீடுல பெற்றோர் பெரியோர் நல்ல ஆலோசகர்களுடைய பேச்சை கேட்டு முதலீடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். வேலை இடத்துல தேவையற்ற பேச்சு முதலிலேயே சொல்லிவிட்டேன், அதனால் பிரச்சனை வரும், தடை தடங்கல்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களாக இருக்கும்போது உங்களுடைய இலக்கை அடைவதற்கு கூடுதல் உழைப்பு என்பது தேவை. நிச்சயமாக அந்த கூடுதல் உழைப்பு, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். சனிக்கிழமையில தீபமேற்றி வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு நிச்சயமாக தரும். வாரத்தினுடைய மைய பகுதி அல்லது கடைசி என்று கூட சொல்லலாம். ஜனவரி 3 வெள்ளிக்கிழமை காலை 10:47 AM முதல் ஜனவரி 3 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:35 வரை சந்திராஷ்டமம். ஆகையினால் தேவையற்ற விஷயங்களிலே மனதை செலுத்துவது, வாகனங்களை வேகமாக இயக்குவது, புதிய விஷயங்களிலே சென்று சிக்கிக் கொள்வது என்பதையெல்லாம் தவிர்ப்பது நன்றாக இருக்கும். அல்லது தான் தோன்றித்தனமாக ஏதேனும் பேசி சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. எதாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது என்றால் பெற்றோர் பெரியோர் நல்ல ஆலோசகர் அந்த அறிவுரையை கேட்டு நடப்பது, உற்றார் உறவினர்களை மதித்து நடப்பது மிக முக்கியம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு முக்கியம். அன்பு நேயர்களே, 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் 30 மற்றும் 31 மற்றும் ஜனவரி 2025 துவங்கி 5ஆம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 15 முதல் 21 வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. 5 ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் 30, 31 ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி 1, 2 மற்றும் 3 சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய 7ஆம் பார்வையில், ஜனவரி 4 மற்றும் 5 சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய் நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி 15 இந்த டிசம்பர் மாதத்திலே 30/12/2024 இரவு 3:56 AM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை, பிறகு பூராடம் இரவு 11:57 வரை. திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை 108 முறை மாலை 6 மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு 108 பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை 6 மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். 48 நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி, தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாளுக்கு அவதாரங்கள் 10, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளிலே இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்டபர் பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது 31/12/2024 மார்கழி 16 செவ்வாய்க்கிழமை, 2024 ஆங்கில ஆண்டின் கடைசி நாள். இரவு 3:22 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு 12:03 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு 12:03 வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளிலே வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். 100 பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் 10 உற்சவம் துவங்கக்கூடிய நாள். அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு 1 ஜனவரி 2025 குரோதி மார்கழி 17 புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு 2:24 AM வரை புதியை, அதன் பின்னர் திருதியை.
நட்சத்திரம் உத்திராடம் இரவு 11:46 PM வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி 1 புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி 18 வியாழக்கிழமை ஜனவரி 2 2025 இரவு 1:08 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு 11:10 PM வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 19 வெள்ளிக்கிழமை ஜனவரி 3 2025 இரவு 11:39 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு 10:21 PM வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 20 சனிக்கிழமை ஜனவரி 4 2025 இரவு 10:01 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு 9:23 PM வரை, பிறகு பூரட்டாதி. இரவு 9:23 வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 21 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5 2025 8:15 PM வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி 8:18 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு 8:18 வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.